கொண்டு உத்தம பெரும்படையாக கொண்டு திருமுருகன் அமர்ந்த திருச்சபையிலே பேராற்றல் கொண்ட பெரும் கருணை வடிவங்களை வணங்கி நற்சபையை பொற்சபையை வலம் வந்து வணங்கி ஆனைமுகனை வணங்கி அற்புத பெருமகனை வணங்கி விஸ்வமித்ர மகரிஷியை வணங்கி முதலாசி அருளுகின்ற அவ்வை அன்னையை வணங்கி அற்புத சபையிலே காம குரோத மதமாச்சர்களை நின்ற அமர்ந்த அற்புதமான அத்தகைய மகாவீரனை வணங்கி தவசி தம்பிரானை வணங்கி தவ யோகிகளை சிவயோகிகளை சித்த பெருமக்களை வணங்கி நற்சபையிலே பொற்சபையிலே பிரபஞ்ச மையமாக பிரபஞ்ச தலமாக திகழுகின்ற உயர் உன்னத ஆற்றல்கள் எதிரொலித்து செல்கின்ற அற்புதமான அத்தகைய விண்ணோக்கி வளர்ந்துவிட்ட அற்புதமான சூட்சம நிலையிலே தலைமை சபையாக தலைமை பீடமாக தவ பீடமாக சிவபீடமாக மிளிர்ந்திருக்கின்ற இப்பீடம் அதில் அற்புதமான வாசல் நிலையிலே அருட்காவல் திருக்காவல் புரிகின்ற வாழை அம்சமான பாலதிரிபுர சுந்தரியாக அமர்ந்திருக்கின்ற வடக்கு வாயில் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அற்புத பெருநாயகியை நற்சபையின் நற்காவல் பணிபுரிகின்ற பொற்காவல் புரிகின்ற அத்தகைய திருதேவியின் வடக்கு வாயில் செல்வியின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் வணங்கி வணங்கி அரவணைத்து அமர்ந்திருக்கின்ற கௌரி அம்பாளை வணங்கி நற்சபையில் பொற்சபையில் பொன்னம்பல எல்லைகளை 61 21 நிலைகளுடனே வலம் வருகின்ற அற்புதமான அத்தகைய தர்ம சாஸ்தாவின் நிலை கொண்ட வலதுடை ஐயனை வணங்கி அற்புத பெருஞ்சபையிலே ஒட்டுமொத்த கருப்பண்ண ஆற்றல்களை ஒருங்கிணைத்து ஓர் ஆற்றலாக சைவ நிலையிலே அமர்ந்திருக்கின்ற பிரபஞ்ச கருப்பின் திருவடி தொட்டு வணங்கி திருத்தால் பணிந்து வணங்கி ஆற்றல் மிகுந்த அருஞ்சபையிலே பேராற்றல் மிக்க பெருஞ்சபையிலே உன்னத உயர் நிலையில் நடைபெறுகின்ற சபையிலே உலகால வந்த உத்தம பெருஞ்சபையிலே பிரபஞ்ச மகா சபையிலே சிவமமர்ந்து சிவ கைலாய நிலை கொண்ட பெருமகா ஞான அகத்திய ஞான சபையிலே அகத்திய பல்கலைக்கழகத்திலே அகத்திய ஞான பட்டரிலேயே இன்றைய தினத்திலே அற்புதமாக சஷ்டி திரு நாயகனுக்கு சஷ்டி திரு பூஜை நிகழ்வாக அற்புதமாக அத்தகைய திதி கண்ட பூஜை முறைகளை கண்டு அற்புதமாக அபிஷேக ஆதாரணை நிலைகள் கண்டு நெய்வேத்தியம் கண்டு அற்புதமாக தவ நிலைகள் கண்டு அமர்ந்த ஆனந்த ரூபனாக அற்புதமாக திருமுருகன் அமர்ந்திருக்க ஆற்றல் மிகுந்தவனாக அமர்ந்திருக்க பிரபஞ்ச மன்னனாக அமர்ந்திருக்க பிரபஞ்ச மையமாக திகழுகின்ற இத்தலத்திலே இத்தகைய சிவகூரை தலமதிலே திருச்செந்திலகத்திலே இருந்து அருள் பாலித்து கொண்டிருக்கின்ற அத்தகைய திருமுருகனின் திருவடியை தொட்டு சூட்சம நிலையிலே வணங்கிட அற்புத கொடிமரங்களை வலம் வந்து இயல்பு கொடிமரத்திலே அமர்ந்திருக்கின்ற தர்மராஜனையும் தேவேந்திர பெருமகனாரையும் வணங்கி அடுத்தால் அமர்ந்திருக்கின்ற பட்டினத்து அடிகளை வணங்கி பார்வோட்டும் மகாசபையிலே பேறு பெற்ற பெருஞ்சபையிலே தென்திக்கு நோக்கி அமர்ந்திருக்கின்ற சிவகூரை தலமதிலே திருச்செந்திலகத்திலே அமர்ந்திருக்கின்ற அற்புத ஆட்சிதனை அத்தகைய கலியுக மாற்றந்தனை நிகழ்த்திட்டு அமர்ந்திட்ட கந்த பெருமானை காண அற்புதமாக அரிய அற்புத பெருங்கூரை நோக்கி வந்து வாசல் நிலையிலே அருள் காவல் புரிகின்ற வீரபாகு தேவனின் திருவடி தொட்டு வணங்கி கருட பகவானை வணங்கி ஆஞ்சநேய பெருமகனாரை வணங்கி பெரிய திருவடியும் சிறிய திருவடியும் ஒருங்கே வணைந்து உத்தம மகாசபையிலே உயர் பெருஞ்சபையிலே உள் நுழைந்து அணையா ஜோதியாக எரிந்து கொண்டிருக்கின்ற அத்தகைய அக்னி குண்டத்தை வலம் வந்து அற்புதமாக முருகப் பெருமானை வலம் வந்து அவர்தம் திருவடி தொட்டு வணங்கி சூட்சம கொடிமரத்தை வணங்கி நற்கூரையிலே பொற்கூரையிலே பொன்னம்பல கூரையிலே அல்லல்ல குறையாத அன்னதான நிலை கொண்டு அச்சய பாத்திரம் கொண்டு அமர்ந்திருக்கின்ற அன்ன பூரணியை வணங்கி வரும் நிலைகளிலே உலகெங்கும் அன்னதான நிலைகள் நிகழ்ந்திட அற்புதமாக தவம் காணும் தேவியின் திருவடி அன்னையின் திருவடி அற்புத தாயின் திருவடி தொட்டு வணங்கி வள்ளல் பெருமகனாரின் ஆற்றல் சூழ்ந்திருக்கின்ற அத்தகைய நிலை வணங்கி நற்கூரையிலே பொற்கூரையிலே பொன்னம்பல மகாகூரையிலே அத்தகைய கிழக்கு நிலையிலே கீழ்பாகம் நோக்கி அமர்ந்திருக்கின்ற பரந்தாமனை வணங்கி அவர் திருவடியிலே அற்புதமாக ஜொலித்து கொண்டிருக்கின்ற ஆற்றல் மிகுந்த ஆதாள பாதாளத்திலே தவம் இருக்கின்ற சிவமகா வாலை சித்தனை வணங்கி அற்புதமாக நற்கொடி மரத்தின் மேல் இருக்கின்ற மும்மூர்த்திகளை முப்பெரும் தேவிகளை வலம் வந்து வணங்கி சிவகூரையிலே சித்தகூரையிலே எழில் மிகும் ஏற்றமிகும் ஏடு ஈடு இணையில்லாத பேராட யுகங்கள் தாண்டி வழங்கப்பட்ட வடிவமைக்கப்பட்ட பிரபஞ்ச தகவல்கள் அனைத்தையும் ஒருங்கிணைத்து ஒரு சுவடியாக உருப்பெற வைத்திருக்கின்ற இல்லா நிலை இல்லை என்கின்ற அற்புதமான ஈடு இணை இல்லாத ஆதி கைலாய சிவசூட்சம நூல் என்கின்ற அற்புதமாக தேவர்களையும் சித்தர்களையும் மகான்களையும் அழைத்து அலா உலாவி அற்புதமாக அருளாசி கேட்கின்ற உலகிலே உன்னத உயர் நூலாக உத்தம பெரு நூலாக திகழுகின்ற கிட்டிடாத கிடைத்திடாத தேவ லோக தகைய தலைவனின் திருக்கரத்தில் கூட தவழ்ந்திடாத நூலாகிய இதுவரை கொடுக்கப்படாத இனிமேலும் அருளப்படாத ஒரே நூலாகிய உத்தம பெருநூலாகிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலை 10 அவதார நிலைகள் சுழல் முறையிலே தவம் இருக்க ஆதி உன்னத அதி உற்பத அருள்பேலை சிவவேலை சித்தமெகா வேலையை திறக்க அகத்தியனையும் அற்புதமான 10 அவதார சூழல்களை வணங்கி ஆனை முகனை வணங்கி நூலுக்கு போற்றிகள் புகழாரங்கள் சூடி மலர் மலை ஒளிய வைத்து மகத்துவமிக்க மகா நூலுக்கு தீப தூப நிலைகள் காண்பிக்கப்பட்டு நூல் திறந்து பெருநூல் திறந்து பெருமகா நூல் திறந்து நூலிலே இருந்து திருச்சபையின் மகாசபையின் தலைவனாக இருக்கின்ற அற்புதமாக அத்தகைய சிவபுத்திரனாக வந்து அமர்ந்திருக்கின்ற செந்தில் ஆண்டவனை, செந்தில் ஆண்டவனை, கதிர்வேலனை, கந்தனை, கடம்பனை வருக வருக என, வருக வருக என அற்புதமான தருணமதிலே, ஆற்றல் மிகுந்த தருணமதிலே சபையோர் அனைவரும் மகிழ்ந்திருக்க, சிவபன சித்தர்கள் வந்து தவம் கண்டு சூழ்ந்திருக்க, பாம்பாட்டி பெருமகனார் அமர்ந்திருக்க, அற்புதமாக விஸ்வமித்ர மகரிஷி வந்து ஒலாவர அற்புத நூல் திறந்து அரும்பெரும் நூல் திறந்து அகத்தியன் பெற்றுக் கொடுத்த, அருளாசான் பெற்றுக் கொடுத்த, சிவநேசன் பெற்றுக் கொடுத்த, சித்த பெருமகன் பெற்றுக் கொடுத்த அற்புதமான நூல் திறந்து அருள் பேழை திறந்து அற்புத பெருந்தேலை திறந்து பெருமகா வேலை திறந்து வேலையிலே இருந்து திருமுகனை திருமுகனை அற்புதமாக அத்தகைய படைகள் தவழ்ந்து வர, அத்தகைய படை கானங்கள் ஒலித்து வர, முக்கத்து முக்கோடி நவகோடி பேராற்றல்கள் சூழ்ந்து நிற்க இசைமலை பொழிய இன்ப நாயகனே வருக வருக. ஈடில்லா சபை கொடுத்து, ஈடில்லா சபை கொடுத்து, ஈடில்லா நூல் கொடுத்த திருமுருகப் பெருமானே வருக வருக என அறுபடை ஆற்றலாய் அமர்ந்திருக்கின்ற மருதமலையும் பேராற்றலை ஒருங்கிணைத்து ஒருபடை நாயகனாய் உத்தம சீலனாய் அமர்ந்திருக்கின்ற சத்திய மகா சபையிலே சத்திய ஆட்சி நடத்தி வருகின்ற தேவ சேனாதிபதியே வருக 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 என சிவரூபனே சிவபுத்திரனே வருக வருக வருக. ஆறு பொறியில் இருந்து அற்புதமாக புறப்பட்ட பெரும் ஒளியே வருக வருக என சுப்பிரமணிய பெருமானை, கந்த பெருமானை, கதிர்மேல பெருமானை சங்கொலி முழங்க, சங்கொலி முழங்கிட மங்கள சங்கொலி நாதம் முழங்க மகத்துவமிக்க சரவணா வாவா, கந்தா வாவா, கடம்பா வாவா, கதிர்வேலா வாவா, செந்தில் ஆண்டவா வா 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 என சரவண பவனை, சண்முகனை, கந்தனை, கடம்பனை வருக வருக என, வருக வருக என திருத்தால் பணிந்து திருவடி பணிந்து அரளி மலர் தூவ அற்புத பெருமகனை பேராற்றல் கொண்டவனை அற்புதமாக அத்தகைய செந்தில் நிலை கொண்ட அத்தகைய ஆழியானது இத்தகைய நிலையிலே சூழ்ந்திருக்க பெருமகனே பேராற்றல் கொண்டவனே சிவரூபனே சித்த பெருமகனே வருக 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 என உமை வரவேற்று அமர்கிறோம். சரவணா சண்முகா கந்தா கடம்பா கதிர்வேலா வருக வருக. நல்லாசி அருள்க பெருமகனே பேராற்றல் கொண்டவனே பெருஞ்சபை ஆளுகின்ற பெருமகா மன்னனே வருக வருக. முடிசூடி அமர்ந்தவனே முடிவில்லா சபைதனிலே, முடிவில்லா சபைதனிலே முடிசூடி அமர்ந்து மகத்துவம் பெறுகின்ற மகா பேராற்றலே வருக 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 வருக.
காவியத் தமிழ் கனியமுதாய் திகழும் ஏற்றம் கொண்டவள் முதலாசி கூறும் ஆற்றல் மிகும் சபைதனில் அருண் சொல்லால் அழகுபெற அழைத்த சபையோனுக்கும் இல் சபையோனுக்கும் இளையோன் யாம் நல்லாசி கூறி
சரவணா போற்றி, சண்முகா போற்றி.
அரும் பெரும் நிழலாற்றல் அல்ல, அது நிஜ ஆற்றல்களாய் கண்முன் வந்து நிற்கும் காலம் கடந்த யுகங்கள் கடந்த தவநிலை பெற்ற திருச்சபையில் எவ்வாறு புகழ்பெற்ற சபையாக இச்சபை திகழ்ந்தது என்ற வினா எழுந்து நிற்க அவ்வினாவிற்குரிய விடையாய் அறுபடை தலைவன் யாம் வந்து அமர்ந்துள்ளோம்.
செந்தில் ஆண்டவனே.
இகலோக நிலை காணும் கலியுகமதில் காற்றுப்புகா இடம்தனிலும் தன் தவ காற்றினை உள்செலுத்தி தன் சூட்சம தவக்காற்றினை உள்செலுத்தி அக்காற்றின் மூலம் நிதர்சன நிலை பெற்ற பிரபஞ்ச மகா சபையினுடைய ஆசானாய் விளங்கும் அகத்தியனுடைய அகம் நுழைந்த தவசீலனாய் அத்தவசீலனின் தவ ஆற்றலுக்குள் சிவபெருமானையும் பல்வேறு யுகங்கள் காட்டும் பிரபஞ்ச ஆற்றல்களையும் கண்ட சீடர்களுக்கு ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை காணும் அரும் ஆற்றலை வழங்கும் இச்சபைதனிலே வந்து அமர்ந்துள்ளோம். பிரபஞ்ச கோமாதா பூஜை தொடங்கிய நெய்வேத்திய புனஸ்கார ஆராதனை நிகழ்வு தவ ஆற்றல் தவழும் அவ்வேளைதனிலே யாம் திருச்செந்தில் ஆண்டவன் வந்து அமர்ந்தோம் எனும் நம்பிக்கை நிலையோடு அமர்ந்தோர்களுக்கு அமரன் சபையில் அமரும் நல்வாய்ப்பு கிடைத்த யாவருக்கும் யாம் திருமுருகன் அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி அருள் கவியாய் விளங்கும் அவ்வை அமர்ந்த இச்சபையில் தன் இளநிலையில் முதிர்நிலை கேட்டு பெற்று அமர்ந்து அறம் எவ்வாறு செய்வது, அறத்தை எவ்வாறு அறத்தோடு செய்வது என்ற அற்புத திரு ஆற்றல் கொண்ட ஆத்தியை சூடிக் கொடுத்த சுடற்கொடியாய் அமர்ந்திருக்கும் இச்சபைதனிலே அவள் பின் தொடர்பாக வருகின்ற பெண்டிர்களெல்லாம் அவ்வை தாயினுடைய அடிபிறலா நிலையில் வரும் சபையாக இச்சபை பிற்காலங்களில் மிளிர்ந்திருக்கும் நிகழ்வுதனையும் யாம் திருமுருகன் எடுத்துக்காட்டி, அகத்திற்குள் இருக்கும் அகம் அழிகின்ற பொழுது அகத்தியனை காணலாம் என்கின்ற தத்துவ நிலைதனை கோட்பாடாய் தன்னகம் கொண்டிருக்கும் அகத்திய அகமாய் இது அகத்திய பெருமகா சபையாய் வாலை சித்தன் என்னும் யுகம் காணா சித்தன், யுகம் கடந்த சித்தன்.
அந்த
அச்சித்தனுடைய சூட்சம தவ ஆற்றல் என்பது, புண்ணிய நிலைகள் என்பது இச்சித்தனுடைய சரீர நிலைகளோடு அருள் வாய் சொல் மொழிகள் இணையோடு கலந்திருக்கின்ற அற்புத சூட்சமம் திகழும் சபை நிகழும் சபை இது என்று யாம் திருமுருகன் சுடருக்குள் இருந்து உதித்த அற்புதமான அத்தகைய சுடரால் பெறப்பட்ட தீச்சுடரை தாங்கி நிற்கும் தீந்தமிழ் தலைவனாய் விளங்கும் அற்புதமான சிவமகா வாலை சித்தன் கைவேலிலிருந்து புறப்படுகின்ற சூட்சம ஆற்றலினால் சீடர்களுக்கு அருள்பாலிக்கும் அற்புத சபைதனை இகல்லோக நிலையில் இயல்பு நிலையில் நடாத்தி வருகின்ற சபையாசான் கண்ட சபை இது என்னும் நிலைதனை திருமுருகன் யாம் உணர்த்தி, இதுபோல் இவ்வாய்மொழி போல் எவ்வாலய நிலைகளிலும் எத்தகைய ஆற்றல் கொண்ட அருண் சொற்பொழிவு நிலையங்களிலும் உதிக்காத வார்த்தைகளை அருள் ஆதி கைலாய சிவசூட்சம பேழையின் மூலம் இந்நூலின் மூலம் உதிக்கின்ற அற்புத ஆச்சரிய அபூர்வ நிலைதவழும் சபையாகும் இச்சபை என்று யாம் அற்புத நிலைகாட்டும் அறுபடையோடு மருதமலையை இணைத்து அமர்ந்திருக்கும் எம் சித்தன் வினை சர்ப்ப நிலைகளை உள்ளுக்குள் இருக்கும் வினை சர்ப்ப நிலைகளை வேறறுத்து தவ சர்ப்பத்தினை குண்டலினி என்னும் தவ சர்ப்பத்தினை மேலெழுக்கும் பாம்பாட்டி சித்தனுடைய மருதமலையின் ஆற்றலோடு அமர்ந்திருக்கும் யாம் அற்புத பிரபஞ்ச மகா சபைக்கு அருளாற்றல் கொண்ட ஆசிகளை வழங்கி சஷ்டி பெருவிழா கண்ட சஷ்டி நாயகனுக்கு விழா கண்ட சபையாசானாய் சபை சீடர்களாய் அமர்ந்திருக்கும் யாவருக்கும் திருமுருகன் யாம் நல்லாசி பகிர்ந்து இவ் அகம்தனில் அகமளித்து அமர்ந்திருக்கும் அகத்திய பெருமகனானுடைய ஆற்றல் கொண்ட ஆசிகளை பகிர்ந்தளித்து யாம் திருமுருகன் அமர்ந்திருக்கின்றோம் சித்தனே.
கந்தா போற்றி, கதிர்வேலா போற்றி, செல்வக்குமரா போற்றி, செந்தில் ஆண்டவா போற்றி போற்றி என திருமுருகனின் திருவடிகளை பணிந்து அற்புத சபைதனிலே ஆற்றல் மிக்க சபைதனிலே திருமுருகன் அமர்ந்து திரு ஆட்சி பேராட்சி பெருமகா ஆட்சி தொடங்கிவிட்ட அற்புதமான தருணமதை திருமுருகன் திருவடியிலே இருந்து கண்டு வியந்து ஆற்றல் மிகுந்தனை அற்புத படை கொண்டவனை தேவ சேனாதிபதியை திருவடி பணிந்து திருத்தாள் பணிந்து திருமுருகன் அமர்ந்திருக்க அற்புதமாக சூட்சமமாக மகா வல்லமை கொண்ட மகத்துவம் அமர்ந்திருக்க ஜெகத்தை ஆளும் மகா சபை கொண்டவன் அமர்ந்திருக்க அகத்தியத்தை அகமகிழ்ந்து அகமகிழ்ந்து முருகன் அமர்ந்திருக்க அகத்தியத்தை வருக வருக என்று பேராசானை பெருங்கருணை வடிவத்தை மங்கள சங்கொலி முழங்கிட மகத்துவமிக்க சித்தனை ஆசானை அற்புத பெருமகனை வருக வருக என வருக வருக என 18 சித்த பெருமக்கள் சூழ்ந்திருக்க அத்தகைய சிவவனத்திலே தவம் காணும் சித்தபடைகள் பாம்பாட்டி பெருமகனாரின் தலைமையிலே சூழ்ந்திருக்க விஸ்வமித்ர மகரிஷி அற்புதமாய் அமர்ந்திருக்க அத்துணை நிலை கொண்ட ரிஷி பெருமக்களும் வலம் வந்து நிற்க.